திரையுலகில் பொது நிகழ்ச்சிகள், audio release, press meet, poster வெளியீட்டு விழாக்கள் போன்றவைகளை பெரும்பாலும் நடிகர் அஜித்குமார் தவிர்ப்பது வழக்கம். பொதுவெளியில் அதிகமாக வராத அஜித்குமார் தற்போது ஆங்கில செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் தனது வாழ்க்கை, சினிமா பயணம், பொது விஷயங்கள் குறித்து மனம் திறந்துள்ளார். அது குறித்த இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக விளங்கும் நடிகர் அஜித்குமார் கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியாக்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறார். அந்த வகையில் தற்போது நடிகர் அஜித்குமார் ஆங்கில செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் அவர் கூறிய கருத்துகள் அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. தனது சினிமா வாழ்க்கை பயணம், தான் சந்தித்த இன்னல்கள், வெற்றி பாதையில் பயணித்த அனுபவம் இவற்றை பகிர்ந்து கொண்டார் நடிகர் அஜித்குமார். அவரது சினிமா பயணம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த நடிகர் அஜித், சினிமாவில் நுழைந்த ஆரம்ப காலத்தில் தனது பெயரை மாற்றுமாறு சிலர் கூறியதாகவும், ஆனால் பெயரை மாற்றப்போவதில்லை என்பதில் தான் உறுதியாக இருந்ததையும் நினைவு கூர்ந்தார். சினிமாவில் இந்த உயரத்தை தொட உழைப்பு மட்டுமே காரணம் என கூறிய அஜித், அதை அடைவதற்கு பல சவால்களை எதிர்கொண்டதாகவும் அனைத்தையும் தாண்டி புகழின் உச்சிக்கு வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கார் பந்தயங்களில் அவரது ஆர்வம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அஜித்குமார், விளையாட்டு மற்றும் பயணத்தை வாழ்க்கையின் விலைமதிப்பற்ற அம்சமாக கருதுவதாக தெரிவித்தார். விளையாட்டில் ஈடுபடும் போது நம்மை அது ஒழுங்குபடுத்துவதாகவும், வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக கையாளும் தன்மையை கற்றுக் கொடுப்பதாகவும் அஜித் கூறினார். விளையாட்டு ஒரு மனிதனின் கவன சிதறல்களுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி பயணப்படுவதற்கான சிந்தனையை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். உலகம் முழுவதும் பயணம் செய்யும் போது வெவ்வேறு மனிதர்களை சந்திப்பதாகவும் அவர்களின் கலாச்சாரங்களை பற்றி தெரிந்து கொள்ள உதவுவதாகவும் அஜித் குறிப்பிட்டார். தனது குடும்பம் பற்றி பேசிய அஜித், சினிமா படப்பிடிப்பு, கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு தன்னை முழுமையாக ஈடுபடுத்த தனது மனைவி முழு ஒத்துழைப்பு அளிப்பதாகவும், அவர் குடும்பத்தை கவனிப்பதாலேயே தன்னால் மற்ற வேலைகளில் முழு கவனத்துடன் செயல்பட முடிவதாகவும் அஜித் தெரிவித்தார். குழந்தைகளுடன் தான் நேரம் செலவிடுவது மிக குறைவு எனவும், அவர்கள் தன்னை மிஸ் செய்வது போல் தானும் அவர்களை அதிக அளவில் மிஸ் செய்வதாக தனது உணர்வுகளை அவர் பரிமாறிக்கொண்டார்.
குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து பகிர்ந்து கொண்ட அஜித்குமார், குழந்தைகளின் விருப்பங்களுக்கு தான் ஒருபோதும் மறுப்பு தெரிவிப்பது கிடையாது என்றார். அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதாகவும் அவர்கள் மீது தன்னுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் திணிக்கத்தான் விரும்பவில்லை என்றும் அஜித் குறிப்பிட்டார். அவர்களுக்கு என்ன துறையில் ஆசையோ அந்த துறையில் அவர்கள் சாதிக்கட்டும் என அவர் தெரிவித்தார். தான் பிரபலமாக இருப்பதால் தன்னுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து கூட செல்ல முடியவில்லை என்றும், குடும்பமாக பிடித்த இடங்களுக்கு சென்று வர முடியவில்லை என்றும் தனது ஆதங்கத்தை அஜித்குமார் வெளிப்படுத்தினார். ரசிகர்கள் தன்னை தலை என அழைப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அஜித், அஜித்குமார், AK என்று தன்னை அழைத்தால் போதுமானது, தனக்கு வேறு எந்த பட்டங்களும் தேவையில்லை என அவர் கூறினார். ரசிகர்கள் குறித்த கேள்விக்கு திரையில் தோன்றும் தன் மீது ரசிகர்கள் அளவு கடந்த அன்பு காட்டுவதாகவும், ரசிகர்கள் பொழியும் அன்புக்கு தான் எப்போதும் நன்றி கடன் பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அந்த அன்பு காரணத்தினால்தான் தன்னால் வெளியில் செல்ல முடியவில்லை என்றும் அஜித் கூறினார். நீண்ட நாட்களுக்கு பிறகு நடிகர் அஜித்குமார் தனது திரையுலக வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து மனம் திறந்து பேசியது அவரது ரசிகர்களிடையே மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.